அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரசூலுல்லாஹ்வுடைய மகளுடைய திருமணம், ஃபாத்திமா ரலியல்லாஹுடைய திருமணம். நான் நினைக்கிறேன், இந்த உலகத்தில் ஒரு வாப்பா அவர் வாழலன்னு வைங்க, அவர் உப்பையும் சோறையும் சாப்பிட்டு மூட்டை தூக்கி கஷ்டப்பட்டு வாழ்ந்தாலும் அவருடைய கல்புல ஒரு பகுதியில் இருக்கும், என்னோட பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாது, அவங்கள நல்லா வைக்கணும். சில பேர் பெரிய பெரிய வாகனங்கள் எடுத்து போட்டு சொல்லுவாங்க, எங்களுக்கு பஸ்லேயே போகலாம், நாங்கள் அதிலெல்லாம் பழகின உடம்பு, ஆனால் எங்கள் பிள்ளைகளுக்கு தான் இன்டர்கூலர், எங்கள் பிள்ளைகளுக்கு தான் பிராடோ. உண்மையாக ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வை எவ்வளோ அஞ்சினாங்க என்பது அந்த திருமணம் காட்டுது. உலகத்தில் நடக்க இருந்த மிக அற்புதமான திருமணம் என்றா அந்த திருமணம். ஏண்டா ரசூலுக்கு பக்கத்தில் இருந்தவர்கள் சல்லி வாங்கி இருந்தவர்கள் அல்ல, அவங்க அந்த மாதிரியான ஆட்கள் இல்லை, சல்லிக்காக பேசுறவர்கள் அல்ல. சொல்லுவாங்க, ராஜாக்கு பக்கத்தில் இருந்து ராஜா சொல்றதுக்கெல்லாம் ஆமா சாமி போடுவாங்க. சிங்களத்தை சொல்லுவாங்க வந்தி பட்டை ஓண்டுவாங்க. ராஜா பக்கத்துல இருந்துட்டு பேசுறதுக்கெல்லாம் ஆமா சாமி போட்டுட்டே இருப்பாங்க. ஓ ராஜா நீங்க சொல்றதை விடவா அப்படின்னு கேட்பாங்க. ரசூலுல்லாவுக்கு பக்கத்தில் அப்படி யாருமே இருக்கல. அவர்கள் ஒரு திருமணத்தை ரெடியாக்கணும்டா ஜசீரத்துல் அரபே பார்க்காத ஒரு திருமணத்தை ரசூலுல்லாவுக்கு நடத்திருக்கலாம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெருமானார் விரிப்பை விரித்தார்கள். ஒரு எளிமையான திருமணம். நீங்கள் புகாரி முஸ்லிமை பிரட்டி பார்த்தவங்களுக்கு தெரியும். அலி பின் அபி தாலிபுக்கு கேட்டாங்க, அலி வலிமாவுக்கு என்ன இருக்குது? யா ரசூலல்லாஹ், கனிமத்தில் கிடைச்ச அந்த போர் கவசம் இருக்குது, அதோடு ஒன்றுமில்லை. ரசூலுல்லாஹ் ஒரு ஒட்டகத்தை தர்மம் கொடுக்கறாங்க. ஒரு ஹதீஸ்ல வருது. இன்னொரு செய்திகளை அதை கொண்டு போய் மார்க்கெட்ல நின்றுட்டு விற்கிறார். உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு வர்றாங்க, எவ்வளோன்னு கேட்கறாங்க. 400 என்றார். 400 என்றார். ஏன் அலி விற்கிறீங்க என்று கேட்கிறார். நான் ரசூலுல்லாஹ்வுடைய மகளை கல்யாணம் முடிக்க போறேன், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா கல்யாணம் முடிக்க போறேன். அப்படியா? அவர் வாங்குறார். வாங்கிவிட்டு சொன்னார், இது கல்யாண கிஃப்ட். அந்த 400 கொடுத்து விட்டு இதையும் வாங்கிவிட்டு கிஃப்ட் என்றார். சுபஹானல்லாஹ், ரசூலுடைய மருமகன். ரசூல் எதை தேடினார்? தன்னுடைய மகளுக்கு எதை தேடினார்? துனியாவையா தீனையா? துன்கல் மர்அ லி அர்பஇ, நாலு காரணத்துக்காக வேண்டி ஒரு பெண் திருமணம் முடிக்கப்படுகிறார். லிமாலிஹா வலி ஹஸபிஹா வலி ஜமாலிஹா வலி தீனிஹா. சொத்துக்காக வேண்டி, அழகுக்காக வேண்டி, செல்வத்துக்காக வேண்டி, மார்க்கத்துக்காக வேண்டி. இன்ஷா அல்லாஹ் பாடத்தில் இதை பத்தி டீட்டெயிலாக படிப்போம். இப்போ நான் இந்த ஹதீஸ் உங்களுக்கு சொல்றேன். என்ன ரசூலுல்லாஹ், ஃபல்ஃபர் பிதாத்தி தீன் இல்லா தரிபத் யதாக், மார்க்கம் உள்ள பெண்ணை மணந்து கொள்ளுங்கள், இல்லை என்றால் நாசமாகும். உங்க அதாவது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்க கை நாசமாகட்டும். அலி பின் அபி தாலிபை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஒரு பொருளாதாரம் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரசூலுல்லாஹ்வுக்கு பக்கத்து நாடு மன்னர்களோட கண்டெக்ட் இல்லையா? இருக்குது. ரசூலுல்லாஹ் கடிதம் எழுதினார்கள். பக்கத்து நாடு மன்னர்கள் ரசூலுல்லாஹ்வுக்கு ஆடைகள் அனுப்பினாங்க. ரசூலுல்லாஹ் சோப்புகள் ஒரு ட்ரெஸ் உடுப்பாங்க, அது பக்கத்து நாட்டு மன்னர் அனுப்பினது. ரசூலுல்லாஹ் ஒரு பெண்ணை திருமணம் முடிச்சாங்க. பக்கத்து கிபத்தி நாட்டுடைய மன்னர் மேரி மாரியான்ற ஒரு பெண்ணை அனுப்பினாங்க. மாரியத்துல் கிபத்தியாவை ரசூலுல்லாஹ் திருமணம் முடிச்சாங்க. அவங்களுக்கு ரசூலுல்லாஹ் கிடைச்ச பிள்ளை இப்ராஹிம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் கோவேரி கழுதைகள் அனுப்பினாங்க. நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்டா, அந்த ஃபங்க்ஷனுக்கு எல்லா மன்னரையும் கூப்பிடலாம்.
ஒரு சிங்கிள் எம்பையர், ஒரு சிங்கிள் ஒரு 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 கிங் நீங்க காட்ட மாட்டீங்க. யாருமே இல்லை. யாருடைய திருமணம்? ரசூலுடைய மகளுடைய திருமணம். அதையும் விட சிறப்பான ஒரு திருமணம் இருக்கிறதா? அஹ்லுல் பைத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய திருமணம். ரசூலுல்லாஹ் விரிப்பை விரித்து கொடுத்தார்கள். தன் மருமகன் எளிமையான ஒருவரை தேர்ந்தெடுத்தார். அவர் வறுமையில் வாழக்கூடியவர் அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு. திருமணம் நடத்த போகிறார்கள் ரசூலுல்லாஹ். உலகம் அதிர்ந்து போனது. இது எல்லாத்தையும் பார்த்து தன் உலகத்தில் சொன்னார்கள். மைக்கேல் ஹெச் ஹார்ட் போட்டான், இவரை போன்று ஒருவரை பார்க்க இயலாது. உலகத்தில் மோஸ்ட் இன்ஃப்ளூயன்ஸ், அதிகமான பலங்களை, அதாவது தாக்கம் செலுத்திய மனிதர்களை நான் பார்த்தேன். ஆனால் Jesus peace be upon Jesus Christ peace be upon him, அவர் எழுதுகிறார், ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருக்கு மூன்றாவது இடம், ஆல்பர்ட் ஐன்ஸ்டைனுக்கு இரண்டாவது இடம். ஆனால் நம்பர் 1 முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்? லைஃப்ல எல்லா பகுதியிலும் அவருடைய இறை அச்சம் அப்படியே தெளிவாக வழங்குது. எளிமையான திருமணம், எளிமையான திருமணம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, திருமணத்தில் பிரச்சனை வராது என்றால் அது சுத்த போய் வரும். ஆனால் இன்றைக்குள்ள பிரச்சனையை பத்தி நான் பேசுறேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த உலகத்தில் அந்த எளிமையான திருமணம் எனக்கும் உங்களுக்கு முன் உதாரணம். ரசூலுல்லாவை விட, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா விட சிறப்பான ஒரு பொம்பளை புள்ள திஹாரில் இருக்கிறாங்களா? என காட்டுங்க, நாங்க கலதாரில் எடுப்போம். மாஷா அல்லாஹ், பிரச்சனை இல்லை, சல்லி இருந்தா எடுங்க, நோ ப்ராப்ளம். நான் என்ன சொல்ல வருகிறேன் தெரியுமா? எளிமையை விரும்புங்கள், அல்லாஹ் உங்களுக்கு அதில் பரக்கத்தை தருவான். எளிமையை விரும்புங்கள், அல்லாஹ் உங்களுக்கு அதில் பரக்கத்தை தருவான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உண்மையாக நான் என்னுடைய வாழ்க்கையை பெருசாக நான் சொல்லிக்கல, இது ஃபர்ஸ்ட் சபை நான் சொல்லுகிறேன், இதை கட் பண்ணி போட்டுருங்க. அதாவது நான் நார்மலாக விருப்பம் இல்லை. என்னுடைய வலிமாவில் 70 சவான் மக்கள்லாம் வரணுமென்ட்டாங்க. 70 சவான். சரி, ஒரு எளிமையான இடத்துல வலிமாவை ரெடி பண்ணியாச்சு. அல்லாஹ் மீது ஆணையாக சொல்கிறேன், 130 சவானுக்கு மேல மக்கள். அது எப்படி வந்தார்கள் என்று தெரியாது. எங்களோட வர்ற கோளுக்கெல்லாம் கல்யாணம் கல்யாணம் என்று சொல்லிட்டாங்க. அவங்கள அன்புக்காக வேண்டி வந்துட்டாங்க அந்த நேரம். வல்லாஹி எனக்கு சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே இல்லை. 10 சவன் அவசரம் எடுத்தோம். கோழியை படைசில பாதியில் உடைச்சாங்க. கோழியை நான் வெக்கப்படலை சொல்றதுக்கு, பாதி ஃபர்ஸ்ட்டுக்கு முடிய போக்கில் விளங்குது, கிரௌட வருகுது. அப்புறம் காவாசி உடைச்சாங்க. மக்கள் யாரும் எனக்கு குத்தம் சொல்லவில்லை, நானும் சந்தோஷமா இருந்தேன். மக்கள் சாப்பிட்டு போனாங்க, இதுல எந்த இழிவும் இல்லை. வல்லாஹி அந்த பரக்கத்தை நான் கண்ணால பார்த்தேன். அல்லாஹ் மீது ஆணையாக ரப்புல் ஆலமீன் அனுப்பி வைத்திருந்தான். அவருடைய துஆக்கள் எனக்கு வந்தது. பாரக்கல்லாஹு லக் வ பாரக அலைக் வ ஜமஅ பைனகுமா. அவ்வளோ பேர் எப்படி வந்தார்கள், அந்த அழைப்பு எப்படி ரப்புல் இஸ்ஸத் அறிந்தான், ரப்புல் இஸ்ஸத் அறிந்தான். ஆனால் நிறைய உறவினர்கள், நிறைய உறவுகள், நிறைய கொள்கை சகோதரர்கள் அங்கே வந்திருந்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், அதாவது என்னுடைய நண்பர்கள், என்னுடைய இருக்கிறவர்கள் எல்லாம் ஆபீஸால வர்ற கோளுக்கு அந்த நேரம் சொல்லிட்டாங்க.
சொன்னது அவர்கள் அழைப்பாக எடுத்து வந்தார்கள். எங்களுடைய சகோதரர்கள் கார்டு வர வேண்டும் என்று பார்க்க மாட்டாங்க. மாஷா அல்லாஹ், ரப்புல் இஸ்ஸத் தலக்குனிய வைக்கல. அன்றைக்கு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏனென்றால் ரப்புடைய பரக்கத்தை அல்லாஹ் என் வலிமாவில் காட்டினான். அந்த பரக்கத்தை கண்ணால் பார்த்தேன். இஸ்ராஃப் நடக்கல, மீ அல்ல. மாஷா அல்லாஹ், தபாரக் அல்லாஹ். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, விரும்புங்க. நாங்க உலகத்தில் என்னமோ விரும்புகிறோம். இந்த மனிதர்கள் உங்களோட நிற்கிறார்களே, அவர்கள் பேசுவார்கள், உங்களை பத்தி கமெண்ட் பண்ணுவாங்க. நீங்க கலதாரில் எடுத்துருவீங்க, கலதாரிக்கு ஒரு கமெண்ட் போட்டுட்டு போவாங்க. பக்கத்தில் உள்ள 4 பேர் அதை ஷேர் பண்ணுவாங்க. இதுதான் வாழ்க்கை. நீங்கள் எப்பொழுதும் ஏசித்தான் பட போறீங்க. ரப்புல் இஸ்ஸத்துடைய திருப்பொருத்தத்தை நாடினால் நீங்கள் தைரியமாக எளிமையான வாழ்க்கைக்கு தயாராக தைரியமாக போங்க. அவன் நாடினால் உங்களை பணக்காரனாக்குவான், அவன் நாடினால் உங்களை எளியவனாக்கும். வல்லாஹி, என்னுடைய திருமணத்துக்கு போற நேரம் அல்லாஹ் மீது ஆணையாக ஒரு வேன்ல தான் வலிமாக்கு போனாங்க. வேன்ல எல்லாரும் ஏறிட்டாங்க. மனைவியோட ஏறி அந்த நேரத்தில் போகிறது நான் சொன்னேன், நீங்க போங்க மாஷா அல்லாஹ். ஒரு சீட்டில் இருந்து போயிட்டு வர்ற வழியில போற வழியில நீங்க போங்க. வல்லாஹி நான் கார்ல போகல. ரப்புல் இஸ்ஸத் இன்றைக்கு அல்ஹம்துலில்லாஹ் அதை விட பல மடங்கு தந்திருக்கிறார். வல்லாஹி நான் வலிமாவிலிருந்து வந்தது த்ரீ இல்லை, என் மனைவியை கூட்டிக் கொண்டு இல்லை, எல்லாரும் போகணும், குடும்பத்தார் இடமில்லை, ரைட் மாஷா அல்லாஹ், நானும் அவன் சந்தோஷமா சிரிச்சிட்டு வர்றோம். வல்லாஹி வல்லாஹி அல்லாஹ் மீது ஆணையாக நாங்கள் சந்தோஷம் அடைந்தோம். என்னுடைய கல்வியில் இருந்தது சில நீயத்துகளை அல்லாஹ் அந்த நீயத்தை கபூலாக்கினான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அந்த பரக்கத்தை வாழ்க்கைக்குள் என்டரான உடனே நான் நேரடியாக பார்த்தேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால் அருமை அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவருக்கு மிக விமர்சையாக மக்கள் போட மாட்டார்களா, கொடுக்க மாட்டார்களா? உலகம் வேறொரு திசையில் போகுது. பெரிய பெரிய திருமணங்களும் ஆபாசமும் அத்தூழியங்களும் அசிங்கங்களும் எல்லாம் நடத்துகிறார்கள். ஒரு வருஷத்துல அவங்க பிரிஞ்சிட்டாங்களாமே, அவங்க செப்பரேட் ஆயிட்டாங்களாமே. இதுக்கா இவ்வளவு கூத்து, இதுக்கா இவ்வளவு இது? நிக்காவுடைய மஜ்லிஸ் என்ன? அந்த துவாவை எத்தனை பேர் உணர்ந்திருக்கிறீங்க? பாரக்கல்லாஹு லக் வ பாரக அலைக் வ ஜமஅ பைனகுமா ஃபி கைர். அது எப்படிப்பட்ட துவா? ஒரு முஅமின் அவன் டாய்லெட்டுக்கு போறான், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் குபுசி வல் கபாயிஸ். அது ஷைத்தானுடைய இடம். நம்ம என்ன கேட்போம்? யா அல்லாஹ், ஆண் சைத்தான் பெண் சைத்தானிடம் பாதுகாப்பு தாயா அல்லாஹ், குஃப்ரானக், என்னை மன்னித்து விடியால். அதுதான் டாய்லெட்டுக்கு போற நேரம். ஒரு மனிதன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி துவா கேட்பாங்க. திருமணம் நாள் அவனுக்கு என்ன துவா வர சொல்ல கேட்க சொல்றாங்க. அவருக்கு எல்லாரும் பிடிச்சி பாரக்கல்லாஹு லக், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்து செய்யட்டும். பரக்கத் பரக்கத் பரக்கத். சுபஹானல்லாஹ், அது தனியான தலைப்பு. ஷக்கீனா பரக்கத், இந்த ரெண்டுமே ஒரு மனிதன் என்டர் ஆகிற நேரம் அவனுடைய கல்வி எப்படி இருக்கு, இது தனியாக படிக்கணும், உட்கார்ந்து படிக்கணும். இது என்னென்ன படிக்கணும், பரக்கத்துண்டா என்ன, ஷக்கீனாண்டா என்ன, இதெல்லாம் படிக்காம குடும்ப வாழ்க்கை உணர இயலாது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவன் மிகவுமே அவன் உங்களுக்கு 2 பிள்ளையா அதுக்குரிய ரிஸ்கை அவன் நனையாபுரத்திலிருந்து தருவான். உங்களுக்கு 10 பிள்ளையா நனையாபுரத்திலிருந்து தருவான். பரக்கா பரக்கத் நீங்க நினைக்க, அதாவது பரக்கத்தை நீங்க புகார்ல பிரட்டி பார்த்தீங்கண்டா, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வர்றாங்க. நீண்ட ஹதீஸ், சுருக்கமா சொல்றேன். அவர் வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹோட சாப்பாடு அடிக்க போயிட்டாங்க. விருந்தாளிகள் சாப்பிடல. வீட்டுக்கு வந்து கேட்கிறாரு மகன்கிட்ட, என்னப்பா சாப்பிடலையா? இல்ல. விருந்தாளிகள் சொல்றாங்க, நீங்க இல்லாம நாங்க சாப்பிட மாட்டோம். அபூபக்கர் கோபத்தோடு உட்கார்றார். இவ்வளவு நேரம் சாப்பிடலையா? சரி என்று சாப்பிட ஆரம்பிக்கிறார். விருந்தாளிகள் எல்லாரும் சாப்பிடுறாங்க. புகாரில் இந்த ஹதீஸ் வருது. சாப்பாட்டு முடிக்கிறாங்க. அவங்க நினைக்கிறாங்க, உம்மு ரூமான் சொல்றாங்க, என்னமோ நடக்குது, எடுக்கிறோம் எடுக்கிறோம் குறையுது இல்லை என்றாங்க. அபூபக்கர் நானும் அப்படி உணர்றேன் என்றாங்க. குறையல என்றாங்க. விருந்தாளிகள் சாப்பிட்டாங்க, எல்லாம் சாப்பிட்டு அப்படியே நிக்குது. அவர்கள் ஆச்சரியத்தை பார்த்தாங்க. அல்லாஹ்வுடைய பரக்கத். அதுல ஒரு பகுதியை ரசூலுல்லாஹ்வுக்கு கொண்டு போய் கொடுத்தாங்க. அந்த பரக்கத்தை அல்லாஹ் நிகழ்த்திருந்தார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால் பரக்கத் என்று சொல்லுவது அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் நினையாப்புறத்திலிருந்து அல்லாஹ் தருவது. இதை எதிர்பார்க்கிறதுக்கு பாட்டை போட்டு, கூத்தை போட்டு, கும்மாளத்தை போட்டு, பெருமையை போட்டு, ரசூலுல்லாஹ் விட சிறந்த ஒரு ஆளா, ஃபாத்திமா ரலியல்லாஹு விட சிறப்பான ஒரு பொம்பளையா கல்யாணம் முடிச்சு வைப்போம் பரவாயில்ல, அப்படி அதை விட சிறப்பா எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. அல்லாஹ்வுடைய நல்லடியார், யாருக்கு இந்த திருமணம்? இஸ்லாம் எதை காட்டியது? நாங்கள் தைரியமாக அவைகள் எல்லாம் தாண்டி போகிறோம். எங்களுக்கு துவா வருமா, பதுவா வருமா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மலக்குமார்கள் எங்களுக்கு துவா செய்வார்களா, பதுவா? எங்கே வாழ்க்கை? ஏன் இவ்வளவு டிவோர்ஸ்? ஏன் இவ்வளவு பிரச்சனை? ஏன் இவ்வளவு கசப்பு? இந்த கசப்புகளை ஏன் நான் பேசுறேன்? நான் இருக்கிற சீட்டில் எக்கச்சக்கமான அழுகைகளை நான் கேட்டிருக்கிறேன். எக்கச்சக்கமான அழுகைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவையெல்லாம் கேட்டு ஒவ்வொரு விதம் விதமாக கணவன் மனைவி பெண்கள் தேம்பி தேம்பி அழுவதும், குடும்ப பிரச்சனைகளும் அவர்களுக்கு வாழ முடியாமல் இருந்தது. தேடி பார்த்தால் தைரியமாக அவர்கள் அல்லாஹ்வுடைய வரம்புகளை மீறி இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு போதும் நான் இப்பொழுது சொல்லுகிறேன், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், ரப்புல் ஆலமீன் ஒரு போதும் மூமின்களை கைவிட மாட்டான், மூமின்களை தத்தளிக்க விட மாட்டான், மூமின்களை கவலைப்பட விட மாட்டான். வல்லாஹி வல்லாஹி, அல்லாஹ் மீது ஆணையாக, இன்ன லா யுக்லிஃபுல் மீஆத், அவன் ஒரு போதும் வாக்கு மீற மாட்டான். நீங்கள் நினைக்கிறீர்களா உங்களை அவன் கைவிடுவான் என்று? வரலாறு நெடுகிலும் அது நடக்கவே இல்லை தாய்மார்களே, வரலாறு நெடுகிலும் அது நடக்கவே இல்லை பெரியவர்களே. ரசூலுல்லாஹ்வுக்கு கவலை, உச்சகட்டமான கவலை. 6 பிள்ளை, சின்ன சின்ன பிள்ளைகள், அமர்கலமான வாழ்க்கை. இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்வதற்கு போறாங்க. எனக்கு ஞாபகம் சரி என்றால் ஃபாத்திமாவுக்கு 8 வயசு. ரசூலுல்லாஹ் சஜதாவிலே காபாத்துல்லாவுக்கு முன்னாடி சிலைகள் வணங்கப்படுகிற அந்த நேரத்தில் காபத்துல்லா சஜதாவிலே ஒட்டகத்தை அறுத்து அந்த குடல்களை எல்லாம் வீசுற குடல்களை அரபிகள் சேர்த்து வைத்திருந்தாங்க. அதையெல்லாம் கொண்டு வந்து ரசூலுல்லாஹ்வோட தலைக்கு போடுறாங்க. களத்துல போட்டா தூக்க முடியாத அளவுக்கு கடுமையான பாரம்.
ஒரு 8, 7, 8 வயசு இருக்கும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. திட்டினார்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, எங்க வாப்பா செஞ்ச பிழை என்ன, அவர் செஞ்ச நன்மைக்கு அந்த மக்கள் கொடுத்த பரிசு என்ன, அவருடைய நல்ல தன்மைக்கு அவர்கள் கொடுத்தது என்ன, அவருடைய நியாயத்துக்கு அவர்கள் கொடுத்தது என்ன, அவருடைய நேர்மைக்கு அவர்கள் கொடுத்தது என்ன, அவருடைய அழகான வழிமுறைகளுக்கு அவர்கள் கொடுத்தது ஒட்டக குடல்களை கொண்டு வந்து தலையில போட்டது. அறுக்கப்பட்ட சாப்பிடப்பட்ட ஒட்டக குடல்கள் கொண்டு வந்து போட்டாங்க. அந்த ஒட்டகங்களை எடுத்துட்டாங்க. அந்த ஒட்டகத்திலிருந்து வீசுற குடல்கள் மெல்ல மெல்ல ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அகற்றினாங்க. அகற்றிட்டு ரசூலுல்லாஹ் எழும்பின உடனே சொன்னாங்க, யா அல்லாஹ், இவனை குறிவைத்துக்கொள், அபூ ஜஹல், உத்துபாவ, ஷைபாவ, உமையாவ குறிவைத்துக்கொள். அல்லாஹ் மீது ஆணையாக பத்ர் நடந்தது ரமலானுடைய 17. அவர்கள் எல்லோரும் வந்தார்கள். குறைஷி குஃபார் குறைஷிகளுடைய தலைவர்கள் அபூ ஜஹல், உத்துபா, ஷைபா, உமையா, இவர்கள் தன் தலைவர்கள். வல்லாஹி அவர்கள் யாரும் மக்காவுக்கு திரும்பி போகல. அவர்கள் யாரும் மக்காவுக்கு திரும்பி போகல. ஒரு போதும் அல்லாஹ் மூமின்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை மீற மாட்டான். ரசூலுல்லாஹ் இந்த பிள்ளைகளோடு தான் கொஞ்ச நெஞ்ச அமர்க்களத்தை கொண்டாடினான். ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா பத்தி நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. ரசூலுல்லாஹ் ஆயிஷா நாயோட வாழ்ற நேரம் கூட ஹதீஜா தங்கச்சி வந்து கதவை தட்டுறாங்க. ரசூலுல்லாஹ் என் ஹதீஜாவான்னு கேட்டாங்க. ஆயிஷா நாய் கொஞ்சம் மனைவி என்ற அடிப்படையில் இன்னும் அவங்கள மறக்கலையா? ஒரு ரிவாயத்துல நான் நினைக்கிறேன் அந்த கிழவியை மறக்கலையான்னு மாதிரி பேசினாங்க. அது உணர்வு, அது மனைவிமார்களுக்குள்ள வர்றது. ரசூலுல்லாஹ்வுடைய அன்பு அப்படியே இருந்தது. ஜபலுன் நூர், இரா குகை. ஜபலுன் நூரை நீங்கள் பார்த்திருப்பீங்க, அந்த மலையை. அதில் உள்ள இரா குகையை ஏறி போய் தன்னுடைய கணவர் இராவிலே தனிக்கிற நேரம், தரித்திருக்கிற நேரம் சாப்பாடு கொடுத்த பெண்மணி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. என்னுடைய ஹதீஜா என்பார்கள் ரசூலுல்லாஹ். அல்லாஹ் நபிக்கு குழந்தைகளை வாரிசாக்கின அந்த பெண் ஓடி வந்தார்களே ஜபலுன் நூர் மலையில இருந்து. ஜம்மிலூனி ஹதீஜா, என்னை போத்துங்கள் என்றாரே. யா அபுல் காசிம், காசிமுடைய வாப்பாவே, நீங்கள் யாருக்கும் துரோகம் செய்யவில்லை, உங்களுக்கு எதுவும் நடக்காது என்று அமைதிப்படுத்தி அந்த மகா பெரும் பெண், இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் முதலாவது பெண், இந்த மிக பெரும் கோட்டை உருவாக்குவதற்கு காரணியான மிக பெரும் பெண், தன் கணவன் பக்கத்தில் நின்று அபுல் காசிம், காசிமுடைய வாப்பா என்று ஆறுதல் சொன்ன பெண். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரசூலுல்லாஹ்வுக்கு அந்த வரலாறுகள் மறக்கவே முடியாமல் இருந்தது. அவ்வளவு கண்ணியம் வைத்திருந்தார் ரசூலுல்லாஹ் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. திடீரென்று பிள்ளைகள் எல்லாம் சின்னது, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா மௌத்தாகிறார்கள். கடுமையான கவலையான ஆண்டு. ஒரு பக்கம் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா மௌத்தாகிறாங்க, மக்காவுல வாழவே இயலாத காலம். அந்த நேரத்தில் பாதுகாப்பு நின்றவர் அபூ தாலிப், அவரும் மௌத்தாகிறார். அவர் முஸ்லீமாக இருக்கல, அவரும் செத்து போய்விட்டார், அவரும் மௌத்தாகி விட்டார். இந்த ரெண்டும் ஆமுல் ஹுஸ்ன், கவலையான ஆண்டு என்று சொல்லுவார்கள், கடுமையான கவலை.
பெருமானார் கவலைப்படுகிற நேரம் ரப்புல் இஸ்ஸத் கவலைப்பட விட்டானா? இல்லை, ஒரு நாளும் இல்லை. ரசூலுல்லாஹ் அடிக்கொரு முறை சொல்லுவார், என்னுடைய நிம்மதி குர்ரத்த ஐன், என்னுடைய கண் குளிர்ச்சி தொழுகையில் இருக்கிறது. ஏன்? ரப்புல் இஸ்ஸத் அழைத்தான். எங்க அழைத்தான் தெரியுமா? வானத்துக்கு அழைத்தான். அந்த கவலையை நீக்குவதற்காக வேண்டி தன் பக்கம் அழைத்தான் நபி. சித்ரத்துல் முன்தஹாவிலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு அனுமதி இல்லை, நீங்கள் போங்கள் என்றார். அவர் நின்று விட்டார். மலக்குமாருடைய தலைவர் அங்கே நின்று விட்டார். அல்லாஹ்வுடைய தூதர் மேலே போனார்கள். ஒரு காலத்திலே பிற்காலத்திலே ஆயிஷா ரலியல்லாஹு கேட்டார், யா ரசூலல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை பார்த்தீர்களா? ரசூலுல்லாஹ் கேட்டார்கள், ஹுவ நூருன், அவன் ஒளி. அண்ணா ஒரு எப்படி நான் பார்ப்பது ஆயிஷா? நான் பார்க்கவில்லை, என் ரப்பை பார்க்க முடியாது. அவன் என்னோடு பேசினான் ஆயிஷா, அவன் என்னோடு பேசினான் ஆயிஷா. மிஅராஜ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய சன்னிதானத்துக்கு அல்லாஹ் அழைத்து கவலை இல்லாமலாக்கி தொழுகையை கொடுத்தான். குர்ரத் ஐன். நான் உங்களிடம் கேட்கிறேன், மோமீன்களுக்கு அல்லாஹ் வாக்களித்தானே அந்த நிம்மதி, அந்த சகீனா, அந்த அமைதி, அந்த கவலையை போக்கும் தன்மை, அது எனக்கும் உங்களுக்கும் இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் கவலைப்படுகிற நேரம் தன் பக்கத்திலே எடுத்து அரவணைத்து தொழுகை அல்லாஹ்வுடைய தூதருக்கு கொடுத்தானே. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு போதும் அல்லாஹ் வாக்கு மீற மாட்டான். ஒரு போதும் அல்லாஹ் மூமின்களுடைய வாக்கை மீற மாட்டான். அதை நம்பினால் அவன் கைவிடுவானா? ஒரு நாளும் இல்லை. அவன் கைவிடுவானா? ஒரு நாளும் இல்லை. அப்படி என்றால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். அவன் சொல்லும் விதத்திலே மனைவியை தேடி இஸ்திகாரா தொழுவுங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கு தொலை சொல்லுங்க. வாழ்க்கையில முக்கியமான முடிவு, இவர் நல்லவரா கெட்டவரா, எங்களால் முடியுமான அளவுக்கு தேடிவிட்டோம். இஸ்திகாரா தொழுது விட்டு அல்லாஹ்விடம் கேளுங்க, தயாராகுங்க. திருமணத்துக்கு இஸ்லாம் சொல்ற விதத்துல போங்க. உலகம் உங்களை துப்பலாம், காரி துப்பலாம், உங்களை விமர்சிக்கலாம், என்னப்பா ஏழ்மை, நான் என்னப்பா சொல்லலாம், பரவாயில்லை. அந்த நிம்மதி உங்க குடும்பத்தில் நீங்க பார்ப்பீங்க. அந்த சந்தோஷத்தை, அந்த மகிழ்ச்சியை நீங்க பார்ப்பீங்க. அந்த மகிழ்ச்சியுடைய கடைசியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், அதனாலதான் உலகத்துல நிறைய தலைவர்கள் இருந்தாங்க. ஏக காலத்துல 9 மனைவிமார்களை வச்ச ஒரு ஆம்பளை, ஒரு பொண்டாட்டியை வச்சுட்டு சிரிக்க வருவதில்லை என்று சொல்ற ஆம்பளைல நான் நிறைய பார்த்திருக்கிறேன். நான் சிரிச்சதெல்லாம் மறந்துட்டு, நான் எல்லா சிரிச்சதெல்லாம் மறந்துட்டு இப்ப எப்படி சிரிக்கிறது, நான் முடிச்சது ஒரு ராட்சசியாச்சே, நஊது பில்லாஹி மின்னா, அப்படி பேசுற ஆம்பளை இருக்கிறாங்க. பொம்பளைகள் அதுக்கு அதே மாதிரி பேசுற பெண்கள் இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரசூலுல்லாஹ் 9 மனைவிகளுக்கு, ஏக காலத்தில் 9 மனைவிக்கு கணவர், ஆட்சி தலைவர், ராணுவ தளபதி, எப்ப பார்த்தாலும் யுத்தம். அவருடைய ரிலாக்ஸ் தெரியுமா? ஒரு மனநோயாளியை பார்க்கிறதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது. நீங்க போய் அப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டர், OCD என்று சொல்லுவார்கள், பைபோலார் டிசார்டர், இந்த மாதிரி சில டிசார்டர்கள் இருக்குது. அவர்கிட்ட போய் கேளுங்க, மனநோய் வந்துட்டேன்டா, அவங்க சொல்லுவாங்க, சிரிச்ச நாள் தெரியாது, சிரிக்கிறேன்டா வாயால சிரிக்கிறது வேற, வாய் விட்டு சிரிக்கிறது வேற, சும்மா பல்ல காட்டி சிரிக்கிறது வேற. அந்த சிரிப்பு வராததுதான் அந்த நோய். சிரிச்ச நாள் தெரியாது, சிரிப்பு வராததுதான் அந்த மனசுல அடைச்சது. முந்தியவர்கள் சொன்னாங்க, அவங்களுக்கு உளவியல் தெரியாட்டியும் வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். நிஜமாக காய்ச்சல் போறத அவங்க சொல்லல, வாய் விட்டு. இன்றைக்கு சைக்காலஜி சொல்லுது, அந்த மனநோயில் உள்ளவர்களுக்கு ஒழுங்கா சிரிக்க முடியுமா ஆச்சண்டா, ஒழுங்கான சிரிப்பு, அப்நார்மல் சிரிப்புக்கு பக்க பக்க அது இல்லை, ஒழுங்கான சிரிப்புக்கு வர முடியுமா இருந்தா அவங்களோட நோய் போயிரும், ரிலீஸ் ஆகிரும், ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆகிரும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரசூலுல்லாஹ் எதுக்கு சிரிச்சாங்கன்னு பாருங்க. எக்கச்சக்கமான சிரிப்பு இருக்குது. ஒரு சபைக்கு வருகிறார் ஒரு மனிதர். யா ரசூலல்லாஹ், நான் ஒரு கனவு கண்டேன் யா ரசூலல்லாஹ், என் தலை வெட்டி உருண்டுட்டு போகுது ரோட்ல, பயமா இருக்குது யா ரசூலல்லாஹ், நான் கடுமையா பயப்படுறேன் யா ரசூலல்லாஹ். ரசூலோட பதில் என்ன? சிரித்தார்கள். இப்படி சிரித்தார்களா? கடைவாய் பற்கள் தெரியும் அளவுக்கு சிரித்தார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இதை சொல்ற நேரம் ஒரு மனிதனுக்கு சிரிப்பு வந்தா அவரே ஒரு ரிலாக்ஸா இருந்திருப்பார். சுபஹானல்லாஹ், ஒரு சைக்காட்டிஸ்டுக்கு இப்படி சிரிக்க இயலாது. அவனுக்கு பேஷண்ட்டை பார்த்து பார்த்தே பாதி சைக்கோவா இருப்பார், அதனால அவருக்கு சிரிப்பு வராது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரசூலுல்லாஹ் கடைவாய் பற்கள் அளவுக்கு சிரிச்சிட்டு ஒண்ணு நடக்காதுப்பா, ஒண்ணு நடக்காது. ரசூலுல்லாஹ் வழிமுறையை சொல்லி கொடுக்குறாங்க. தூ தூவன்னு எச்சி வராம துப்புங்க, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நல்லா புரிந்து கொள்ளுங்கள், இதுதான் வாழ்க்கை. இவ்வளவு மனைவிமார்களை மேனேஜ் பண்ணி சிரிச்சிட்டு இருக்க முடியுமாக இருந்தால் அதான் வாழ்க்கை. அதனாலதான் எல்லோரும் மரணிக்கிற நேரம் என்ன நிறைய சிந்திப்பாங்க, பிள்ளைகளை கூப்பிடுவாங்க, பேசுவாங்க, கதைப்பாங்க, ஒவ்வொன்று சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹ் மரணிக்கிற நேரம் தேடியது தன்னுடைய மனைவியுடைய மடியை. உலகத்தில் நீங்க எங்கேயும் பார்க்க மாட்டீங்க. மனைவியுடைய மடியில ஆயிஷா நாயகி சொல்றாங்க, என்னுடைய மடியில ரசூலுல்லாஹ் அவருடைய களத்து, அவருடைய தலை என் களத்துக்கும் நெஞ்சியிலையும் நான் அவரை கெட்டி பிடித்து கொண்டிருக்கிறேன். குல்சூராக்களை ஓதி தடாவி கொண்டிருந்தேன். ரசூலுல்லாஹ்வுடைய வேதனைகள் குறையட்டும் என்று நான் குல்சூராக்களை ஓதி தடாவி கொண்டிருந்தேன். சுபஹானல்லாஹ், மனைவியுடைய மடியை தேடும் அளவுக்கு சக்கராத் சக்கராத். அந்த அன்பை கொஞ்சம் பாருங்க, அந்த அன்பை கொஞ்சம் பாருங்க. வீட்டுக்குள்ள ஐசியூல இல்ல, எமர்ஜென்சி வார்டில் இல்ல, எங்கேயும் இல்ல, வீட்டுக்குள்ள தன்னுடைய மனைவியுடைய மடியில கடைசி நிமிடங்களை திங்கட்கிழமை காலையில எங்களுடைய தலைவர் விடுகிற அந்த நேரத்தை பாருங்க. இவரை விட உலக வாழ்க்கையிலே குடும்ப வாழ்க்கையை பற்றி பேசுவதற்கு யாரையாவது அருகதையாக உங்களால் காட்ட முடியுமா? நீங்கள் யாரை போய் கேட்கிறீர்கள்? யாரிடம் போய் அட்வைஸ் கேட்கிறீர்கள்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மனைவி சொல்லுகிறார்கள், என்னுடைய கணவருடைய தலை கண்ணு மேலாக அப்படியே கூரையை பார்த்தது, அவருடைய விரல் மேலே போனது. அல்லாஹும்ம ஃபிர்ரஃபிக்கில் அலா, உயர்வான தோழர்கள் என்று அவர் சொன்னார். நான் உணர்ந்தேன், என் மடியை விட நினைத்து விட்டார். என் மடி, அதே வாசகம் ஆயிஷா நாயகி சொல்றாங்க, என் மடி காலியாக போகிறது, என் கணவர் அதை விட்டு விட்டு சுவர்க்கத்தை தேர்ந்தெடுத்து விட்டார் என்று நான் உணர்கிறேன். நான் உணர்ந்தேன் அந்த நேரத்தில். ஏனென்றால் ரசூலுல்லாஹ் என் கையை நிப்பாட்டினார்கள். நான் குல் சூறாக்களை ஓதி தடாவினேன், ரசூலுல்லாஹ் என் கையை பிடித்தார்கள். வேண்டாம் என்று சொல்லுவது போன்று ரசூலுல்லாஹ்வுடைய விரல் மேலே போனது, கண்ணு மேலே குத்தியது. அல்லாஹும்ம ஃபிர் ரஃபீக்கில் அலா என்றார்கள். கொஞ்ச நேரத்தில் கை விழுந்தது, ரசூலுல்லாஹ் மௌத்தாகி விட்டார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எப்படி மனைவி புரிந்திருந்தார்கள், எப்படி மனைவி புரிந்திருந்தார்கள். இதை விட ஒரு குடும்ப வாழ்க்கை. அல்லாஹ்வுடைய நல்லடியார், 63 வயது, 18 வயது, இதுதான் இன்பம், இதுதான் வாழ்க்கை. இன்றைக்கு 25 வயசு, 20 வயசு, 30 வயசு, 25 வயசு வாழ தெரியாது. சொல்றாங்க மெச்சுவர்ட் போதா, மெச்சுவர்ட் போதா, இன்னும் கொஞ்சம் மெச்சுவர்ட் ஆகணும். என்ன மெச்சுவர்ட், என்ன மெச்சுவர்ட்? 18 வயதுக்கு 63 வயதுக்கும் என்ன மெச்சுவர்ட்? அவர்கள் சொன்னார்களே, என்னுடைய கணவர் அன்றைக்கு காலையில் நடந்தது ஆயிஷா நாயுடைய அன்புக்கு ஒரு எடுத்துக்காட்டு. என்ன சொன்னார்கள் தெரியுமா? ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா, ஃபாத்திமா ரதியல்லாஹு ரசூலுல்லாஹ் பார்க்க வந்தாங்க. சக்கராத் கேள்விப்பட்டது. வல்லாஹி பண்ணி சொன்னாங்க, வல்லாஹ் அல்லாஹ் மீது ஆணையாக. ஃபாத்திமா ரதியல்லாஹு வந்தாங்க ரசூலுல்லாஹ் பார்க்க. ரசூலுல்லாஹ் மர்ஹபன், சந்தோஷமாக welcome என்றார்கள். வாங்க ஃபாத்திமாண்டாங்க. அவர்கள் நடந்து வந்தார்களே, வல்லாஹி ரசூலுல்லாஹ்வுடைய நடையை அப்படியே நான் பார்த்தேன் என்றாங்க. அப்படியே நான் பார்த்தேன். ஒரு மனைவி எவ்வளவு அன்பு வைத்திருந்தா, ரசூலுல்லாஹ் வெள்ளிக்கிழமை ராத்திரிலிருந்து இதுவரைக்கும் நடக்கல. வந்தாங்க மகரிபுக்கு, வல்முர்சலா தோதினாங்க. வியாழக்கிழமை அன்று வெள்ளிக்கிழமை ராத்திரி இஷாவுக்கு வரல ரசூலுல்லாஹ், ஜும்மாவுக்கு வரல வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை வரல, ஞாயிற்றுக்கிழமை வரல, 17 வக்துகள் ரசூலுல்லாஹ் வரல. திங்கக்கிழமை சுப வரைக்கும் 17 வக்துகள் ரசூலுல்லாஹ் நடக்கல. அதனால தன்னுடைய கல்பு, மனைவியுடைய கல்பு எதை எதிர்பார்க்குது? ஃபாத்திமா நடந்து வரத்தை பார்த்து ரசூலுல்லாஹ் நடப்பது அப்படியே ஃபாத்திமாவுடைய நடையில் நான் கண்டேன். ரசூலுல்லாஹ் நடந்து வந்த மாதிரி இருந்தது. ஒரு கல்பு எவ்வளவு ஏங்கியிருக்கும், ஒரு கல்பு எவ்வளவு தவித்திருக்கும், ஒரு கல்பு எவ்வளவு ரசித்திருக்கும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, தன்னுடைய மாப்பிள்ளையுடைய நடையை 63 18. நான் உங்களுக்கு என்ன சொல்ல வருகிறேன் தெரியுமா? நீங்கள் யாரிடம் போய் குடும்ப உளவியல் படிக்க போறீர்கள்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எவ்வளவோ படிப்பதற்கு இருக்கிறது, சட்டங்கள் இருக்கிறது. இது ஒன்றுமே இல்லாம நாம் எல்லாம் யகூதிட்ட இருந்து பாதி எடுத்துட்டு, நசாராட்ட இருந்து இன்னொரு பாதி எடுத்துட்டு, ஓ நாங்க செய்வோம், வாங்க வெடிங்க செய்வோம், அமர்கலமா செய்வோம் என்று செய்கிறோமே. இதில் எந்த சுண்ணாவை பேணினோம்? எதை சொல்லிக் கொடுத்தோம்? எப்படி அவர்களுக்கு பரக்கத்து வரும்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், எத்தனை சகோதரர்கள் மனமுகந்து பரக்கத்துக்கு துவா செய்தார்கள் மணமகனுக்கு. உங்க ரெண்டு பேருக்கும் பரக்கத்து வரட்டும், பாரக்கல்லாஹு லக்குமா, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்து செய்யட்டும். எத்தனை சகோதரர்கள் செய்தார்கள். எத்தனை நிக்காவுடைய பயானில் உணர்ச்சி பூர்வமாக அது பேசப்பட்டது, உணர்வு பூர்வமாக சொல்லப்பட்டது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், அதனால் கவனமாக புரிந்து கொள்ளுங்கள். மோசமான ஒரு ஜமான், பாதுகாக்க வேண்டிய ஒரு காலம். இது ஒரு முன்னுரையாக, நான் எதையுமே டீப்பாக மார்க்க விஷயத்தில் போகவில்லை, அது ஒரு வகுப்பாகத்தான் நாங்கள் நடத்துவோம். ஒரு முன்னுரையாக உங்களுக்கு சொன்னேன். நாங்கள் இழந்து விட்டோம் கிதாபுல்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதத்தோட தூரமாகி விட்டோம். ரசூ சுன்னத் நபியினா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தை ஒதுக்கி விட்டோம். நாங்கள் கல்யாணம் முடிச்சோம், முஸ்லீம் என்று சொன்னோம், நாங்கள் நிஜமாக முஸ்லீம்கள் அல்ல. அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்கும். கிதாபுல்லாவை நேசித்து பாருங்கள். நிஜமாக அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பிரச்சனைகள் வரும். ஃபாத்திமா ரதியல்லாஹு அவர்களுக்கும் ரசூலுல்லாஹ்வுக்கும் பிரச்சனை. ஃபாத்திமா நவுது பில்லாஹி மின் ஃபாத்திமா ரதியல்லாஹுக்கும் அலி பின் அபி தாலிபுக்கும் பிரச்சனை. பாப்பா வர்றார் வீட்டுக்கு, வந்து கேட்கிறார், ஃபாத்திமா எங்க அலி? முகத்துல விளங்குது, கொஞ்சம் மூஞ்சி மாறி இருக்குது, பிரச்சனை. யார் பாப்பா பிரச்சனை ஆயிட்டு அவர் போயிட்டார். எங்க போனார்? பாருக்கா? எங்க போனார்? வேற எங்கேயாவதா? ஓடிட்டாரா? இல்ல. ஒரு மோமின் அடுத்த சக்கீனாவை தேடி மஸ்ஜிதுக்கு போவான். குடும்பத்தில் சக்கீனா பிரச்சனை என்றால் அவன் மஸ்ஜிதுக்கு போவான். போய் பார்க்கிறார், அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர் பள்ளியில் ஒரு ஓரமாக மணலில் பிறண்டு தூங்குகிறார். அருமை அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ் யார்? அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம், முஃமின்களுக்கு தன்னுடைய உயிரை விட மேலான நபி போய் தட்டுறார். அலி என்று சொல்லவில்லை, யா அபு அபா துராப், அபு துராபே, மண்ணின் தந்தையே. என்ன மண்ணில் பிறண்டு தூங்குகிறார். அந்த கவலையில பள்ளியில வந்து சக்கீனாவை தேடுகிறார். அவர் தட்டி ரசூலுல்லாஹ் சொன்னார், அபு துராப், மண்ணின் தந்தையே, கோவப்படாதீங்க, என் மகள் அப்படித்தான் சமாளிச்சு அனுப்பிவிட்டார்கள். இதுதான் சேர்த்து வைத்த விதம். பிரச்சனை வராது என்று சொல்லாதீர்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே இலகுவில் சேர்ப்பார்கள். அவர்கள் பாருக்கு ஓட மாட்டார்கள், கிளப்புக்கு ஓட மாட்டார்கள், மஸ்ஜிதுக்கு போவார்கள். இதுதான் ரசூலுல்லாஹ் தேர்ந்தெடுத்த மருமகன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால் இது ஒரு குடும்ப உளவியல் என்றால் சைக்காலஜி பாயிண்ட்டுகள் நிறைய இருக்கிறது. எல்லா சைக்காலஜிகளையும் தாண்டி இஸ்லாம் அற்புதமாக பேசுகிறது. இன்ஷா அல்லாஹ் கேள்விகளோடும் பதில்களோடும் உங்களுடைய பிரச்சனைகளோடும் இந்த நிகழ்வுகளை இன்ஷா அல்லாஹ் ஒரு வகுப்பை ஸ்பெஷலி பெண்களுக்கு தான் இது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ஒரு முன்னுரை என்பதனால மக்களை அழைப்பதற்காக வேண்டித்தான் இந்த மாதிரி ஒரு கூட்டம் செய்யப்பட்டிருக்குது. இன்ஷா அல்லாஹ் இதிலிருந்து ஒரு பாடமாக நீங்கள் புத்தகத்தை கொண்டு வரணும், நாங்கள் படிக்கணும், தீன் என்ன சொல்லுது, மார்க்க சட்டம் என்ன, எல்லாத்தையும் மெல்ல மெல்ல படிக்கணும். எங்க பிரச்சனை வருகுது, ஏன் பிரச்சனை, எப்படி திருமணம் முடிக்கணும், திருமண வாழ்க்கையில் என்ன சொல்லுது, எங்க கோட்டை விடுறாங்க, எந்த பிரச்சனை, எல்லாத்தையும் நாங்கள் படிக்கணும். இன்றைக்கு ஒரு முக்கத்திமா, ஒரு முன்னுரையாக உங்களுக்கு மத்தியில் ஒரு சில அடிப்படைகளை உணர்த்தினேன். ஒரே ஒரு விஷயம்தான் என்னுடைய கல்புல இருந்தது. என்னென்று சொன்னா, மார்க்கத்துக்கு புறம்பாக போனால் ஷக்கீனா வராது. ஆணும் பெண்ணும் அல்ல, யாரு சேர்ந்தாலும் ஷக்கீனா வராது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மார்க்கத்தோட போனால் ஷக்கீனா வரும். அதை நாங்கள் தெளிவாக படித்த ஒரு இடம் தான். ஒரே ஒரு இடத்தை உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். வாழ்க்கையில பிரச்சனை என்பது ஷக்கீனாவுக்கு என்பதை புரிஞ்சுக்கோங்க. உங்க குடும்பத்துல பிரச்சனை என்றா அல்லாஹ் ஷக்கீனாவை இறக்க போறான், அதான் பிரச்சனை. ஒரு பிரச்சனையோட நீங்க சேர்ப்பு சந்தோஷப்படுவீங்களே, அதான் சந்தோஷம். ஒரு ஆறு ஓடுது, கல்லி இல்லை, ரசிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஒரு கல்லை பட்டு தண்ணி தெறிக்குது, அது ஒரு ரசிக்கிற இடம். நீங்க ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சா அந்த சண்டையில இருந்து நீங்க படிக்கிற படிப்பின ஒரு ரசனை. பிற்காலத்துல சொல்லுவீங்க, நாங்க ரெண்டு பேரும் இப்படி பேசினோமே, இன்றைக்கெல்லாம் எங்களை எப்படி வச்சுட்டான். அது எக்ஸ்பீரியன்ஸ் உங்க புள்ளைய வளர்க்க எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அது இன்பமாக இருக்கும், அது சந்தோஷமாக இருக்கும். அதனால தயவு செய்து ஒரு பெண் தன்னுடைய மாப்பிள்ளைய ஒரு கிங்கா பார்த்துட்டாங்கண்டா, அவ ஆட்டோமேட்டிக்காக குயினாக போயிடுவாங்க.